குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா நோய்கள் அதிகமாக இருக்குது. இப்போ டெங்கு கூட அதிகமாயிட்டு இருக்கு.
அதிகமாக இருக்குது.
இப்போ இந்த கொரோனா, டெங்கு இந்த குளிர்காலத்தில் எந்த அளவுக்கு அதிகரிக்கான வாய்ப்பு இருக்குது, அதை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம வந்து உடம்பு வந்து பனியில் வெளியில் குளிராக இருக்கும், ஆனால் உடம்பு வெப்பமாயிடும், உடம்பு வறட்சி ஆகிடும், தோல் வறண்டுடும். இந்த மாதிரியான மாற்றங்கள் நம்ம உடம்புல அண்டத்தில் உள்ளதே பிண்டம்ன்ற கோட்பாடு படி அண்டத்தில் மாற்றம் நடந்தால் பிண்டத்திலையும் மாற்றம் நடக்கும். இந்த மாற்றத்தை எதிர்கொள்வதற்கு தகுந்த மாதிரியான உணவு பனின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த காலகட்டங்களில் ஒரு தூதுவளை ரசம், இல்லை தூதுவளை சூப்பு, கற்பூரவள்ளி சாறு, துளசி சாறு, இந்த மாதிரி சளி சேராத இயற்கையான மூலிகைகள் இருக்குது. ஆடாதொடை இருக்குது, நம்ம கண்டங்கத்திரி இருக்குது, திப்ளி ரசாயனம், திப்ளி சேர்ந்த மருந்துகள் இருக்குது, சுக்கு மிளகு திப்ளி சேர்ந்த திரிகடுகு சூரணம், சாதாரண சூரணம், எல்லாருக்கும் தெரிஞ்ச சூரணம், மிகச்சிறந்த பலனளிக்கக்கூடியது. எல்லார் வீடுகள்லையும் இந்த திரிகடுகு சூரணத்தை வைத்துக்கொள்வது. ஒரு தேநீர் குடிக்கிறீங்களா, இல்லைன்னா ஒரு கொதிக்க வச்சு ஒரு ஏதாவது ரொம்ப அசதியாக இருக்கும்போது நீங்கள் ஒரு திரிகடுகு சூரணத்தில் ஒரு பனங்கள் கண்டு போட்டு காலையிலையும் மாலையிலையும் குடித்து வருவது, இந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு சுவாச பாதைகள் இந்த பனியினால் வரக்கூடிய கிருமிகள் தொற்றால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளெல்லாம் தடுக்கும்.